பசு மாடு எல்லாம் சென்ன பசு மாடுன்னு நினைக்கிறேன். செம்மையாக இருக்குது. நல்லா ஹைட்டுங்க, நல்லா லென்த்துங்க. ஒரு இடத்துல நிற்க மாட்டேங்குது அது. இதெல்லாம் பாருங்கள், கண்ணுக்குட்டியோட இருக்குது. கண்ணு மாடு, கிடாரி கண்ணுங்க. எப்படி வந்தாலும் 15 ரூபா சொல்லுவாங்க அந்த கண்ணுக்குட்டி, சின்ன கண்ணுக்குட்டியை. அந்த கண்ணுக்குட்டி 15 ரூபாங்க. நிற்கிறது எல்லாமே கிடாரி கண்ணுக்குட்டிங்க. இன்றைக்கி நிறையா வந்திருக்கு. நிற்கிதுங்க பார்த்தீங்கன்னா பசுமாடு, கிடாரிங்க எல்லாம் லைனாக நிற்கிதுங்க பார்த்தீங்க. எவ்வளோ அழகாக இருக்குது MATRAPALLIயில்.
துண்டு மார்க்கெட் அரியலூர். அதுங்க ரெண்டும் எலும்பு நீட்டு.
எல்லாம் கண்ணுக்குட்டிங்க, பசுமாடுங்க எல்லாம் அப்படியே நிற்குதுங்க. இன்னைக்கு கொஞ்சம் வியாபாரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. கண்ணுக்குட்டியெல்லாம் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது.
நான் என்னன்றேன், இவ்வளவு நேரம் பேசுனது வேற. இப்ப நான் என்னன்றேன், உன்னை தப்பா கேட்கல.
கை விட ஒண்ணும் இல்ல, நீ கை விட, நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன் கேள. ஆனா புடிச்சு கொடுத்தா மரியாதை தெரியும்.
எல்லாமே இன்னும் முடியலைங்க. இது வந்து பசுமாடு, நல்லா பெரிய பசுமாடுங்க. நாட்டு கிராஸ்ன்னு நினைக்கிறேன். சரியான சைஸில் இருக்குது. லென்த்து பாருங்கள் எவ்வளோ லென்த்து இருக்குது. ஓய் ஓய் ஓய்,
சும்மா வா வா, சும்மா
எவ்வளோ சொல்லிருக்கீங்க இது?
ஆ
எவ்வளோ சொல்லிருக்கீங்க?
அதுக்கிறாரு அதுக்கிறாரு.
சரி ஆ
சும்மா இப்படி இப்படி நாக்கு ஓட்டான்னு சொல்ற மாட்டேன்.
நல்லா பெரிய சைஸுங்க. ஆனால் மாடு வந்து பெரிய சைஸ். எல்லாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 8 மணிக்கு மேலே ஆகுதுங்க. 8 மணி ஆகும்னு நினைக்கிறேன். இன்னும் எல்லாம் வந்து சேல்ஸ் ஆகலை.
ஏய் உர்ரா போட்டா
எல்லாம் ஒரு 45 ரூபா சொல்லியிருக்காங்க.
ஏர் ஓட்டிட்டே காசு கொடு. ஓட்டெல்லாம் காசு வேணாம். ஓட்டி பார்க்கலாம்.
ஏர் ஓடு தாங்க இந்த கண்ணுக்குட்டிங்க. 45 ரூபா சொல்லிட்டு இருக்காரு அண்ணா. இல்லை ஒரு ரெண்டு ரெண்டு பல்லு இருக்கும். இப்போ தான் வந்துச்சுங்க அது.
இங்கே நிறையா இருக்குது கண்ணுக்குட்டிங்க எல்லாமே இங்கே இருக்குது பாருங்க.
இது மாடு சல்சல் வரும்.
Super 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 super. நல்லா வளர்ப்புக்கு தான் வாங்கியிருக்காங்க இப்போது.
இப்போ குத்துனா கவுரா இப்போ குத்துனா தானே இல்லை. இப்போ குத்துனா அதெல்லாம் இப்பதான் ஒரு வாரத்துல குத்துவாங்க.
வணக்கம் வணக்கண்ணா, நல்லா இருக்குங்க. இது 50 ரூபாய்க்கு என்ன முடிஞ்சிருக்கு? 50 ரூபாய்க்கு கிட்டத்தட்ட முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன் இந்த ஜோடி. இன்னும் இந்த பக்கம் கண்ணுக்குட்டிங்கெல்லாம் இருக்குதுங்க. எவ்வளோ மனுஷன்
மாடு வாங்கிக்கிறாரா ஜெயா?
விருப்பம் தான் சொல்லலாம், அது ஒன்றும் ஒன்றும் இல்லை.
டேய் ஃபோன் வைடா.
எவ்வளோ
33,000.
வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க 33 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்களாம். வளர்ப்புக்காக வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. இது ஆல்ரெடி முடிஞ்சிச்சு. ஸோ இன்னும் வாங்கி கட்டி வச்சுருக்காங்க அந்த பக்கம். அதெல்லாம் உங்களுக்கு அப்படியே அந்த காமிக்க போகிறேன். இது ஆல்ரெடி ஒரு ரூபாய்க்கு கிட்டத்தட்ட முடிஞ்சிச்சு அது. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நிறைய கண்ணுங்க இருக்குது பாருங்க. எல்லாம் முடிஞ்ச கண்ணுக்குட்டிங்க இதெல்லாம். ஓகே கைஸ், இதோட வந்து முடிச்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் மாடுங்க. திரும்ப திரும்ப பார்த்தாலும் அதே மாடு தான். அதனால் இதோட முடிச்சிக்கலாம் வீடியோவை. மீடியம் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.